ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் பொழுதும் பலனை பிறர் அனுபவிக்கும் பொழுதும் வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை உன் பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கிறார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தமளித்தாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறதே என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என் வழிகள் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்கிறாயா? கொஞ்ச நாள் பொறுமையாக இரு. உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டு இருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய், எதற்காகவும் அஞ்சாதே என்று. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நான் வருவேன். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. உன்னுடைய கர்மா வேறு, அவர்களுடைய கர்மா வேறு. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விளக்கு ஏற்றி என்னை கூப்பிடு, கண்டிப்பாக நான் வருவேன். நம்பிக்கை மிகவும் முக்கியம். கூடிய விரைவில் நான் உனக்கு ஆசிர்வதிப்பேன். பொறுமையாக இரு. உன்னை நான் சீரடிக்கு அழைக்கப் போகின்றேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து நான் அழகு பார்க்கப் போகின்றேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு நான் உறுதுணையாக நிற்பேன். நீ எனக்கு மலர்களை உன் கைகளால் கோர்த்து எனக்கு போடும் பொழுது நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்வேன் தெரியுமா? நீ தினமும் எனக்காக நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து கொள்கிற போதும் சந்தோஷப்படுவேன். அப்படி இருக்கும் உன்னை நான் எந்த குறையும் இல்லாமல் காலமெல்லாம் உன் வீட்டிலிருந்து உன் கையால் சாப்பிட்டு உன்னை கஷ்டப்பட விடாமல் அனைத்து செல்வங்களையும் கொடுத்து உன்னை மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. நான் உன்னுடனேயே கண்ணுக்கு புலப்படாமல் வருவேன். கவலை வேண்டாம், நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்து விட முடியாது.
நானே அங்கு உன் இல்லாலையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினை, நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நீ நினைப்பது நடக்க வேண்டும் என்று மட்டும் எண்ணுகிறாய். ஆனால் நன்கொடையளிக்க உனக்கு விருப்பமில்லை. என்னை நினைத்து பத்து ரூபாய் நன்கொடையளி, உனக்கு ஒன்றுக்கு பத்தாக நன்மை ஏற்படும். யாரோ ஒருவர் எதையோ ஒன்றை தற்செயலாக செய்வார். அந்த நிமிடத்திலிருந்து உனக்கு நல்ல காலம் ஆரம்பமாகிவிடும். பத்து நாட்களுக்கு பிறகு உன் வேலை நடக்கும். நீ ஏழு நபர்களை சந்திப்பாய். இதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். தவறு செய்துவிட்டு பின்பு கடவுளிடம் மன்னிப்பு கேட்காதீர்கள். தவறை யாருக்கு இழைத்தீர்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். உடலை மதிப்பதாக உணர்ந்தால் சாப்பிடுவதில் கவனம் செலுத்துவீர்கள். நண்பனை மதிப்பாக உணர்ந்தால் மரியாதை கொடுப்பீர்கள். பணத்தை மதிப்பாக உணர்ந்தால் அவசிய செலவுகள் செய்வீர்கள். உறவுகளை மதிப்பாக உணர்ந்தால் முறிக்க மாட்டோம். வியாபாரத்தை மதிப்பாக உணர்ந்தால் அர்ப்பணிப்புடன் செய்வீர்கள். வாழ்க்கையை மதிப்பாக உணர்ந்தால் உயர்ந்த நோக்கத்துடன் வாழ்வோம். மதிப்பில்லாமல் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் வெற்றி பெறுவது இல்லை. தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. வந்து போகும் சிறிய சிறிய வெற்றி வேண்டாம் என்பதாலே நிரந்தர வெற்றியை அடைவதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. உங்களுக்கு வரும் வெற்றி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். தோல்விகள் எப்படி, எதனால், ஏன் வந்தது என்று நீங்கள் கற்றுக்கொண்டால் தோல்விகள் உங்களை விட்டு ஓடிவிடும். தோல்வி என்பது அடைக்கப்பட்ட ஒரு வழிபாதை அல்ல, அது வெற்றிக்கான வேறு பாதையை கண்டுபிடிக்கும் ஒரு வாய்ப்பாகும். ஆடம்பரம் என்னும் பாதையில் செல்பவர்கள்தான் அடமானம் என்னும் பாதையில் சிக்கி தவிக்கிறார்கள். வசதியான வாழ்க்கை தவறு அல்ல, வசதிதான் வாழ்க்கை என்பதுதான் தவறு. வாழ்வதற்கு பொருள் வேண்டும் தான், இருந்தாலும் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். நீங்கள் சேர்த்து வைக்கும் பொருட்களிலும் சொத்துக்களிலும் இல்லை மகிழ்ச்சி, நல்ல மனிதர்களை சேமிப்பதில்தான் உள்ளது. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. எவரிடமிருந்தும் மந்திரமோ உபதேசமோ பெற முயற்சிக்காதே. என்னையே உங்களது எண்ணங்கள், செயல்கள் இவற்றின் ஒரே குறிக்கோளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகம் ஏதுமின்றி நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேற்றி செல்வாய். என்னிடம் வருகின்ற சாந்தியற்ற மனதை உடையவர்களுக்கு நல்ல கதைகளை சொல்கின்றேன், லீலைகளை செய்து காட்டுவேன். அது ஒரு ஆனந்தம். தாய்க்கு சிறுவனின் விஷயத்தில் இருக்கும் சுயநலமே என்னிலும் இருக்கின்றது. மனதை திடமாக வைத்துக்கொள். சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையே உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்றவல்லது.
விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டாகிவிட்டது. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டு இருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டியவுடனே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ சாய்நாதரின் ஆசிகளின் மகிமை உனக்கு தெரியாது. ஒரு சாதாரண நபரால் உன் வேலை நடைபெறும். உன் அடிமனதின் ஆழத்தில் இருக்கும் உன் கவலைகளை என்னிடம் கூறு. கவலைப்படாதே. விபூதியை நெற்றியில் அணி. நாளை காலையில் உன் கவலை மறையும். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் உனக்கு எந்த ஒரு சமயத்திலும் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான். என்னை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் நீ குழப்பமடைய வேண்டாம். நான் உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பது மிகுந்த விசுவாசத்தை மட்டுமே. உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகின்றது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகின்றாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்போது நீ அனுபவித்து வருகின்றாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை. உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகின்றது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கின்றது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது. சாய் இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறியே தீரும். உன் கஷ்டகாலம் அனைத்தும் முடிந்துவிட்டது.
புண்ணியம் சேர்ந்திருக்கிறது, பாவம் விலக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நீங்கள் சாய் வழிபாட்டை செய்கிறீர்கள். புண்ணியம் சேர்ந்த பிறகு அனைத்தும் நன்மையாக நடக்கப் போகிறது. நடக்கும் முன் வருத்தப்படுவானேன்? நீங்கள் நினைக்கும் போது தரிசனம் தருகிறார். கேட்டதை கொடுத்துதான் உங்களோடு இருப்பதை உறுதி செய்கிறார். உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நான் வழங்கப் போகின்றேன். உனக்கு வாழ்க்கையே அலுத்து விட்டதா? நீ மிகவும் கஷ்டப்பட்டு விட்டாய். இப்பொழுது என்னை நினை, அனைத்தும் சரியாகும். என்னிடம் நம்பிக்கை வை. உன் கௌரவமும் புகழும் பாதுகாக்கப்படும். வியாழக்கிழமையில் ஸ்ரீ சாய்பாபாவுக்கு மலர் மாலை அணிவிக்கவும். உனது நீண்ட நாள் கவலை தீரும். உறங்கும் பொழுது உனது தலையணையின் கீழ் விபூதி வைத்துக்கொள். ஒருவருக்கு ஒருவர் நேருக்கு நேர் சந்திக்கும் பொழுது அவரவர்களின் தனித்தன்மையை பார்க்க முடியும் தானே? நாவினில் நின்ற சக்தி கலைமகளாகியது. இதய கமலத்தில் சக்தி செல்வ மகளாகியது. சரிபாதியாக நின்றது மலைமகளாகியது. மூன்று சக்திகளும் தனது சகபாதி கொடுத்த இடத்திற்கு ஏற்ற வண்ணம் தனது ஆற்றல்களை வெளிப்படுத்தி வருகிறது தானே? ஒரு பெண் சக்தி எந்த இடத்தில் நிறுத்தப்பட்டதோ அவ்விடத்திற்கே உரிய ஆற்றலின் முழுமையை கொடுக்கின்றதை தவிர அதனின் முழுமையான சக்தி வெளிப்படவே இல்லை. இது கற்பனையா உண்மையா என்ற ஆராய்ச்சிக்கு செல்வதை காட்டிலும் இதனில் மறைக்கப்பட்ட, அதாவது திரையிடப்பட்ட சித்தத்தன்மையை புரிந்து கொள்வது அவசியம். ஒரு பெண் சக்தி தனது வாழ்க்கை துணையின் அருகில் தனக்கு கொடுக்கப்பட்ட இடமே உயர்வானது என்ற ஓர் மாயத்தன்மையில் வலம் வந்து கொண்டுதானே இருக்கின்றது. அந்த இடத்திற்கு ஏற்ற வண்ணம் செயலும் ஆற்றுகின்றது. இங்கே இரு பெரும் சக்திகள் தங்களின் முழு தன்மையையும் வெளிப்படுத்தாமல் அவரவர்களின் எல்லைக்கு உட்பட்டே செயலாற்றுகின்றது. எப்போது ஒருவரின் ஆற்றல் முழுமையாக செயல்படும் என்ற சிந்தை எழுந்திருந்தால் தனது சகபாதியை நேருக்கு நேர் நிறுத்தி இருவரின் முழு ஆற்றலும் வெளிப்படுத்தும் விதமாக ஈசன் நடத்தும் இயற்கையின் திருவிளையாட்டை புரிந்து கொண்டிருக்க முடியும். கொஞ்சம் மௌனமாக சிந்தித்துப்பார். எதிரில் நிற்பவன் எதிரியா, நண்பனா, உறவா, உளியா, வரமா, சாபமா, பலமுள்ளவனா, பலமில்லாதவனா, உயர்வா, தாழ்வா என எதிரெதிராக நிற்கும் பொழுதுதானே உணர்ந்திட முடியும். இதையெல்லாம் சொல்லில் புரிய வைக்க முடியுமா? எதிரில் நின்றாலே எதிரி என்ற எண்ணத்தை ஆழமாக உள்வாங்கியிருப்பதால் இரு சக்திகளின் உன்னதமான ஆற்றல்கள் தெரிவது இல்லை. ஒருவேளை தெரிய வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் அவர்களிடத்தில் எழாது. எழாத வண்ணம் உருவாக்கப்பட்டுள்ளது.
பலவித அஞ்ஞானங்கள் ஞானமடைந்தவன் என்று கூறிக்கொள்பவனும் சில நேரங்களில் இத்திரை வலைக்குள் சிக்கிக் கொண்டிருப்பதுதான் வேதனையானது. நாம் கண்முன் காண்கின்ற காட்சிகள் எல்லாம் உண்மை போல் தோன்றினாலும் அது உண்மையல்ல. அது ஒருவித மாய தோற்றமே. இந்த தோற்றத்தை நீக்க எதிரில் இருப்பதை நேருக்கு நேர் சந்திக்கும் பொழுது காட்சிகள் மாறி சாட்சியாக நிற்கும். சூரியனும் சந்திரனும் நேரெதிராக நின்று தனது முழு சக்தியையும் உச்சஸ்தானத்தில் வெளிப்படுத்துகின்றது பிள்ளைகளே. அதாவது அர்த்தநாரீஸ்வரர் தன்மையிலிருந்து விலகி இரண்டும் தனது சுயத்துடன் எதிரெதிராக நின்று அனைத்து உயிர்களுக்குள்ளும் இயல்பான உயிர் ஆற்றலை இயற்கையாக வெளிக்கொணரச் செய்யும். நீ கலைமகளாக இருக்கப் போகிறாயா, செல்வ மகளாகப் போகிறாயா, அல்லது சரிபாதையாக நின்று மலைமகளாகப் போகின்றாயா? நீயே முடிவு செய்து கொள். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.